அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் கொஷினில் ஒரு சம் பார்க்க போகிறோம். ரூபாய் இருபதாயிரத்திற்கு பதினைந்து சதவீதம் ஆண்டு வட்டி வீதத்திற்கு ரெண்டு இன்ட்டு ஒன்று பை த்ரீ ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டி காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஆண்டுகளுக்கு பின்னமாக கொடுத்துருக்காங்க ஆண்டுகளை. ஸோ இந்த மாதிரி பின்னமாக வர்றதுக்கு கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா என்னன்னு பார்த்தீங்கன்னா P into one plus R per hundred whole power n one plus இந்த பின்னமாக இருக்குது பார்த்தீங்களா ஒன் பை த்ரீ, அதை மட்டும் எடுத்து எழுதிக்கணும். One by three R per hundred. So principal amount இருபதாயிரம், ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு பதினஞ்சு பர்சன்டேஜ், ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு. நான் பின்னத்தில் இருக்கிற நம்ம இந்த ஃபார்முலாவில் எழுதிருக்கோம்ல, அதனால் வந்துட்டு ஆண்டுகளை வந்து ரவுண்டாக எழுதிடணும். One plus one by three into பதினஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரடு. மூணஞ்சு பதினஞ்சு, இருபத்தஞ்சு நூறு, ஒரு மூணு மூணு, அஞ்சு மூணு பதினஞ்சு, ஓர் அஞ்சு அஞ்சு, இருபத்தஞ்சு நூறு. ஸோ இது வந்து கிராஸ் மல்டிப்ளையில் எழுதிடணும். ஒன்று இருபது இருபத்தி மூணு பர் இருபது, இது டுவெண்ட்டி ப்ளஸ் ஒன்று டுவெண்ட்டி ஒன் பை டுவெண்ட்டி. இங்கே இருபத்தி மூணு பர் இருபது the whole ஸ்கொயருங்கிறனால இதை வந்து ரெண்டு டைம் எழுதிக்கணும். இருபத்தொன்று பர் இருபது. இந்த ஜீரோவுக்கும் ஜீரோவுக்கும் கேன்சல் ஆயிரும். மூணு ஜீரோ இருக்குது. ஓ ரெண்டு ரெண்டு, பத்து ரெண்டு இருபது, ஓ ரெண்டு ரெண்டு, அஞ்சு ரெண்டு பத்து. இப்போ ஒரே ஒரு ரெண்டு மட்டும் பேலன்ஸில் இருக்குது. இப்போ இருபத்தி மூணையும் அஞ்சையும் பெருக்கணும்னா நூற்றி பதினஞ்சு. இருபத்தி மூணையும் இருபத்தொன்னையும் மல்டிப்ளை பண்ணுவோம். ஒரு மூணு மூணு, ஓ ரெண்டு ரெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு, மூணு எட்டு நானூற்றி எண்பத்தி மூணு. நூற்றி பதினஞ்சு இன்ட்டு நானூற்றி எண்பத்தி மூணு டிவைடட் பை டூ. இப்போ நூற்றி பதினஞ்சையும் நானூற்றி எண்பத்தி மூணையும் மல்டிப்ளை பண்ணணும்.
அஞ்சு மூணு பதினஞ்சு, எட்டு அஞ்சு நாற்பது, ஒன்று மிச்சம் நாலு, அஞ்சு நாலு இருபது, இருபத்தி நாலு, ஒரு மூணு மூணு, ஒரு எட்டு எட்டு, ஒரு நாலு நாலு, ஒரு மூணு மூணு, ஒரு எட்டு எட்டு, ஒன்று மூணு நாலு, அஞ்சு நாலு எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு மூணு பதினஞ்சு, மிச்சம் ஒன்று, ஒம்பது நாலு பதிமூணு, பதிமூணு ரெண்டு பதினஞ்சு, மிச்சம் ஒன்று, நாலு நாலு ஒன்று அஞ்சு. So triple five four five divided by two. இப்போ ரெண்டாவது வாய்ப்பாடில் அடிக்கலாம். ரெண்டு ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மிச்சம் ஒன்று, ஏழு ரெண்டு பதினாலு மிச்சம் ஒன்று. இதில் ரெண்டு ரெண்டு நாலு மிச்சம் ஒன்று, இது வந்து ஜீரோ பாயிண்ட்டுக்கு அஞ்சு ரெண்டு பதினஞ்சு. ஸோ நமக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா இருபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது கிடைக்குது. இது வந்து நம்மளுக்கு டோட்டல் அமௌண்ட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா அசலையும் ஆடாகி கிடைக்கும். ஸோ வந்துட்டு அசலை வந்து இதில் மைனஸ் பண்ணிக்கணும் டுவெண்ட்டி தௌசண்டாக. மீதி எவ்வளோ கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பது. இதுதான் நமக்கு கிடைக்கிற கூட்டு கூட்டு வட்டி ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ஆன்சர். Thank you for வாட்சிங்.